The greatest of all time Thalapathy Vijay அவர் உள்ள படம். ஸோ ரொம்ப விரும்பி பார்த்த படம் அப்படின்னு சொல்லலாங்க. படம் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. படத்துல வந்து பாத்தீங்கன்னா சேசிங்கு, அதே மாதிரி ஃபைட்டு, வெங்கட் பிரபு சார் படம்னாலே உங்களுக்கு தெரியும் எல்லாமே கலந்த ஒரு இதாக தான் இருக்கும், மங்காத்தா மாதிரி. படத்தோட ஸ்டார்டிங்ல அந்த விசில் போடு சாங்க்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் முன்னாடி போய் பயங்கரமா டான்ஸ் ஆடுறாங்க. நம்ம சேலம் தியேட்டர் வந்து களை கட்டிச்சு அப்படின்னு சொல்றாங்க. சூழ்ச்சி, பழி வாங்குறது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு படம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த greatest of all time the GOAT. இந்த படம் வந்து காமெடி இருக்கு, நல்லாவே இருக்கு, நல்லா ரசிக்கும்படியான காமெடி எல்லாம் இருக்கு. கென்யால வந்து ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்குங்க. அந்த ட்ரெயினை வந்து 3 பேர் டார்கெட் பண்றாங்க, பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல். ஸோ ட்ரெயினுக்குள்ளார ஒரு தடவை கூட்டிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் என்ட்ரிலே வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் கேப்டன் வர்றாரு. விஎஃப்எக்ஸ் மாதிரி எதுவும் பண்ணி ட்ரை பண்ணி அவங்களை நடிக்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா எஸ்கே வராரு, அதாவது சிவகார்த்திகேயன் வந்து கிளைமேக்ஸ்ல ஒரு கேமியோ அப்பியன்ஸ் வர்றாரு. ஒரு டான்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா திரிஷா ஒரு டான்ஸ்ல ஆடுறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது விஜய், அஜ்மல், பிரசாந்த், பிரபுதேவா, இவங்க 4 பேரும் வந்து ஆன்டி டெரரிசம் ஆக்ட், அவங்க வந்து ஒரு தடுப்பு இதை வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் அங்க இருக்க தீவிரவாதிகளா ஒரு ஆர்டர் மாதிரி கொடுத்துட்றாரு ஜெயராமா. அவரோட டீம்ல தான் இவங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து போய் அங்க வந்து கொலை பண்றாங்க. ஸோ அதுன்னு பாத்தீங்கன்னா தன்னோட பையனை வந்து கொன்னுறாங்க. ஸோ அப்படின்னு சொல்லி அந்த கதை வந்து மூவ் ஆயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணா அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா வந்து அவர் வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவராக காட்டுறாங்க. ஸோ நிறைய வந்து சென்டிமெண்ட் சீன்லாம் நிறைய பார்க்கலாம். அப்புறம் வந்து பிரசாந்த் சார் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப சென்டிமெண்டாவும் இந்த படத்துல நடிச்சிருந்தாரு. 3 ஸ்டாரையும் வந்து இந்த தேட்டர்ல வந்து பார்க்கும்போது நல்லா நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. மைக் மோகன் சார் வந்து பாத்தீங்கன்னா அவரு கொடுத்த ஆக்டிங் நல்லா நடிச்சிருந்தாரு. மோகன் சார் மிஞ்சின ஒரு வில்லன் இருக்காங்க இந்த படத்துல. நீங்க கண்டிப்பா தேட்டர்ல போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க தெரியும். இந்த படத்துல வந்து ஸ்னேகா வந்து அவங்க கொடுத்த கேரக்டர் வந்து நல்லா நடிச்சிருந்தாங்க. அப்புறம் யோகி பாபு வந்து ஒரு சில காமெடிக்கு வர்றாரு, அது கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு சொல்லாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மணி நேர படமா இருக்குது. பாத்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பா போகுது அப்படின்னு சொல்லாங்க. படத்தோட ஸ்டார்டிங் அப்படியே கொஞ்சம் லைட்டா மூவ் ஆகுது. அப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சோன்னா அப்படியே படம் வந்து செம டேக் ஓவர் போயிட்டே இருக்குதுங்க. செம ஜாலியா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நம்மளுக்கு வந்து பயங்கர ட்விஸ்டிங் எல்லாம் பார்க்க முடியும். பிரபுதேவா இருந்து ஒரு ட்விஸ்டிங் பார்க்க முடியும். அதே மாதிரி பிரசாந்த் சார் இருந்து ஒரு ட்விஸ்ட் பார்க்க முடியும். ஸோ நிறைய சீக்ரெட்ஸ் எல்லாம் இந்த படத்துல இருக்கு. அப்படி கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடக்கிறதெல்லாம் காட்டுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கொஞ்சம் விறுவிறுப்பா போச்சு அப்படின்னு சொல்லலாங்க. இது வந்து பார்ட் 2க்காக இவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா வந்து இதுதான் வந்து லாஸ்ட் மூவி அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் நானும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போனேன். ஏன்னா அவரோட தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி ஆரம்பிச்சதுனால இந்த படம் தான் ஃபைனல் அப்படின்னு சொன்னாரு. பட் ஆனா ஃபைனல் படத்தோட முடிவுல வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் பார்ட் வர மாதிரி லீட் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு நம்ம தெரியல. ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு ரசிக்கும்படியான ஒரு படமா தான் இருக்குது. பையன் வந்து காணாம போயிட்டாங்க. அப்புறம் திடீர்னு இறந்த மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இவர் அந்த ஆன்டி ஸ்குவாடை விட்டு வெளியேறிடுறாரு. திரும்ப ஒரு ஆன்டி ஸ்குவாடுக்கு போனாரா இல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த படத்தோட ஒரு மெயின் கதையாகவும், பட் இந்த படம் வந்து அதை சுத்தி தான் நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Salem Suryaprakash channel subscribe பண்ணுங்க. நம்ம வேற ஒரு ஸ்டோரியில வேற ஒரு மூவியில மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.